ஃப்ரெண்ட்ஸ், ssc துறையிலேருந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth Pass பண்ணாலே எலிஜிபிள் தான். tenth மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். வேகன்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். பெண்களுக்குலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So S S C staff selection கமிஷன்லேருந்து பாருங்கள் mts மல்டிடாஸ்கிங் ஸ்டாஃபுங்கிற கேட்டகரிலையும் ஹவில்தாருங்கிற கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மத்திய அரசு துறை தான் உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், ஸோ கஸ்டம்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு இந்த வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சிபிடி எக்ஸாம் வந்து இருக்குது. அந்த எக்ஸாமுக்கான ஷெடியூலுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் குரூப் சி லெவலில் தான் வந்து இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து எடுக்கிறாங்க. ஸோ எம்டிஎஸ்ங்கிற கேட்டகரிலையும் ஹவில்தாருங்கிற கேட்டகரியில தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்துருக்கு. உங்களுக்கு வந்து சேலரி வந்து பே லெவல் ஒன் படி உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து வரும். வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு ஹவில்தார் கேட்டகரிக்கு வந்து ஆயிரத்தி எழுபத்தஞ்சு வேகன்சி வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. mts கேட்டகரிக்கு மட்டும் வேகன்சி வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வேகன்சி வந்து எயிட் தௌசண்ட் வேகன்சிக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா லாஸ்ட் இயரே நைன் தௌசண்ட் வேகன்சி மேலே கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா எம்டிஎஸ்க்குமே வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து அதிகமாக தான் வந்து இருக்கும். இந்த ஹவில்தாருக்கு மட்டும் அப்டேட் பண்ணிட்டாங்க, ஆனால் எம்டிஎஸ்க்கு வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ மற்றபடி உங்களுக்கு வேகன்சி எல்லாமே அதிகமாக தான் வந்து இருக்கும். இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது mts கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு, ஹவில்தாருக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தேழு. இதில் வந்து பாருங்கள் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் மெட்ரிகுலேஷன் தான். நீங்கள் வந்து tenth வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், tenth நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் tenth மேலே என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கட் ஆஃப் டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் S S C dot G O V dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான டேட்ஸுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்ஷன் விண்டோக்கான டேட்டுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ரீஜன் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாடு வந்து பாருங்கள், சதர்ன் ரீஜனில் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு இருக்குது. ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கிருஷ்ணகிரி இங்கே தான் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதில் நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பதிமூணு லாங்குவேஜில் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்குது. அதில் நம்ம தமிழுமே வந்து இருக்குது. நீங்கள் தமிழ்லேயே எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், அந்த எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. செஷன் ஒன், செஷன் டூன்னு கொடுத்துருக்காங்க பற்றிலா. ஸோ இது வந்து உங்களுக்கு சிபிடி எக்ஸாம், அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் இதில் குவாலிஃபைங் மார்க்லேருந்து எல்லாமே இதில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சிலபஸ் வந்து பாருங்கள், சிபிடி எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து ஒன் பை ஒன்னாக இருக்குது. இதில் ஹவில்தார் கேட்டகரிக்கு மட்டும் வந்து ஃபிசிக்கல் வந்து பார்ப்பாங்க, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து பார்ப்பாங்க. அதேமாதிரி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பார்ப்பாங்க. அதில் வந்து பாருங்கள், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாக் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலாக இருந்தால் எவ்வளோ பண்ணணும், ஃபீமேலாக இருந்தால் பண்ணுங்கிறத கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஹைட் வந்து பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். ஜஸ்ட் வந்து எயிட்டி ஒனில் இருக்கணும். எக்ஸ்பென்சரில் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர் கூட இருக்கணும். ஃபீமேலுக்கு வந்து பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி டூ வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வெயிட் வந்து ஃபார்ட்டி எயிட் கேஜி வந்து இருக்கணும். ஸோ இந்த ஹைட்டு வெயிட்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஹவில்தார் கேட்டகரிக்கு மட்டும்தான் வந்து அந்த ஹைட்டு வெயிட்டு ஃபிசிக்கல்லாம் வந்து பார்ப்பாங்க. மற்றபடி உங்களுக்கு எம்டிஎஸ்க்கு வந்து கிடையாது. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து இமேஜ் ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜருமே வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே இருக்குது. ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணும், ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு இருக்குது. எப்படி உங்களுக்கு இமேஜ் ஃபார்மேட்டில் வந்து இப்படி தான் வந்து இருக்கும். இதில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கே இருக்குது. இதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.